kabaddi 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 kabaddi.
kabaddi சொன்னாலே எங்க ஜான் தாமஸ் kabaddi தான். எட்டு திக்கும் எட்டி பார்க்கும் எங்க ஊரு kabaddi தான். இது ஜான் தாமஸ் kabaddi தான்.
என்ன இதுக்கு அடுத்தபடியா கண்ணன் பாய்ஸ் மூலச்சி நல்ல மரம், அப்புறம் Kodikurichi Onakarai, school boys Kalakkad, KGS Srivaikuntam.
Toss win by Isakki Riders, raid by Ilam Thendral.
ஏன்னா இது மூணு மேட்ச் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சதோட சீக்கிரம் வாங்க. அண்ணே மூலச்சி நல்ல மரம்.
இதற்கு அடுத்தபடியாக கண்ணன் பாய்ஸ் மற்றும் நல்ல மரம் இரண்டு அணியும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் ஆதார் கார்டை செக் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே நல்ல மரம் ஆதார் கார்டு.
கண்ணன் பாய்ஸ் நல்ல மரம் இரண்டு அணியும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே நல்ல மரம் ஆதார் கார்டு கொண்டாங்கண்ணே சீக்கிரண்ணே. இந்த கம்பாடுது.
kabaddi ன்னு சொன்னாலே அது ஜான் தாமஸ் kabaddi தான். எட்டு திக்கும் எட்டி பார்க்கும் எங்க ஊரு kabaddi தான். அது மெஞ்ஞானபுரம் kabaddi தான். kabaddi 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 kabaddi. Raider safe. அங்க உண்டு இங்க உண்டு போட்டிகளும் பல உண்டு.
கேட்க மாட்டாங்க. கம்பு நாட்டம்லாம் இருக்கும்.
அண்ணே நல்ல மரம் வாங்கண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் ஆதார் கார்டு கொண்டு வாங்கண்ணே. அண்ணே நல்ல மரம் இருந்தால் வாங்க, ஆதார் கார்டு கொண்டு வாங்க. அண்ணே மூளைச்சு ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அண்ணே நல்ல மரம் டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
Third raid, third raid, third raid. Third raid இளந்தென்றல் தானே. Raider out.
ஆனாலும் வெற்றி மாலை எங்க பக்கம்டா, அட என்னாலும் எங்க பக்கம்டா. அங்க உண்டு இங்க உண்டு போட்டிகளும் பல உண்டு, ஆனாலும் வெற்றி மாலை எங்க பக்கம்டா, அட என்னாலும் எங்க பக்கம்டா. அண்ணன் கேளு அக்கா கேளு தம்பி தங்க நீயும் கேளு, உலகத்தையே திரும்ப வைக்கும் kabaddi வீரன்டா, இது வீரம் விளைஞ்ச மண்ணுடா. அண்ணன் கேளு அக்கா கேளு தம்பி தங்க நீயும் கேளு, உலகத்தையே திரும்ப வைக்கும் kabaddi வீரன்டா, இது வீரம் விளைஞ்ச மண்ணுடா. Bonus +2.
பனைமரத்துல வவ்வாலு சவால் விட்டு நீ பாரு, பட்டையத்தான் கிளப்பிக்கிட்டு ஆடுவாண்டா, இது நம்ம ஊரு பசங்கடா. தபரு பனைமரத்துல வவ்வாலு சவால் விட்டு நீ பாரு, பட்டையத்தான் கிளப்பிக்கிட்டு ஆடுவாண்டா, இது நம்ம ஊரு பசங்கடா. Bonus point.
இசக்கிமுத்து BROTHERS 6 புள்ளிகள், இளந்தென்றல் 5 புள்ளிகள். இசக்கிமுத்து BROTHERS 6 புள்ளிகள், இளந்தென்றல் 5 புள்ளிகள்.
ஜாதி இல்ல பேதம் இல்ல kabaddi தானே எங்க இல்ல, வெற்றி வாக சூடும் வர ஓய மாட்டோண்டா, அது கிடைக்கும் வர விட மாட்டோண்டா. இந்த பாரு ஜாதி இல்ல பேதம் இல்ல kabaddi தானே எங்க இல்ல, வெற்றி வாக சூடும் வர ஓய மாட்டோண்டா, அது கிடைக்கும் வர விட மாட்டோண்டா. மெஞ்ஞானபுரம் ஊருடா, kabaddi வாழும் மண்ணுடா, ஜான்தாமஸ் kabaddi கழகண்டா, சும்மா பேரை கேட்டா அதிரும்டா. அப்படி போடு. மெஞ்ஞானபுரம் ஊருடா, kabaddi வாழும் மண்ணுடா, ஜான்தாமஸ் kabaddi கழகண்டா, சும்மா பேரை கேட்டா அதிருதுல்ல. Meignanapuram John Thomas won the match.
8-6. Ilanthendral 8, இசக்கிமுத்து BROTHERS 6.
கடைசி 4 நிமிடங்கள். விளையாட்டின் கடைசி 4 நிமிடங்கள்.
இதுக்கு அடுத்தபடியாக கண்ணன் பாய்ஸ் மூலச்சி நல்ல மரம், அதனைத் தொடர்ந்து கொடிக்குறிச்சி ஓடகரை, அதனைத் தொடர்ந்து ஸ்கூல் பாய்ஸ் களக்காடு கேஜிஎஸ் ஸ்ரீவைகுண்டம். டீமை தயாராச்சுக்கோங்க, உடனே இறங்கணும் உள்ள. இதுக்கு அடுத்த ஒரு மேட்ச்சு, அதுக்கு அடுத்த ஒரு மேட்சுக்கு அப்புறம் மூணாவது மேட்ச் இதுல இருந்து லைவு ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுவாங்க. இந்த மயூரி
என்ன வெளியே இருந்து நம்ம
எடிட் அட்டா போடு. மயூரி யூடியூப் சேனலில் தேடிடுவாங்க அட்டை இன்னைக்கு.
இளந்தென்றல்
சிச்சி முத்துசாமி பிரதர்ஸ்க்கு அப்புறம் இந்த டீம் தான் விளையாடுதோம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
ஆடி காலாகார ஸ்கோர் சிட்டுங்க, ஐயா இதயங்குளம் இடையங்குளம் ஸ்கோர் சிட்டுங்க. வந்துருச்சுன்னா எழுதவே இல்லை. இப்படி சொல்லிட்டு வைக்கணுமே நம்மகிட்ட.
கை கெட்டும் தூரம் தானே உன் கோப்பை, காணாத இன்பம் காணும் உன் வாழ்க்கை, களவாட பார்ப்பாரிங்கே உன் வாய்ப்பை, போராடி நீயே எழுது உன் தீர்ப்பை, துணிவோடு.
என்ன டைம் அவுட் யார் கேட்டிருக்கா? அண்ணா இளந்தென்றல் டைம் அவுட் செகண்ட் ஹாஃப்ல. என்ன செகண்ட் ஹாஃப்ல இளந்தென்றல் வரும்.
விளையாட்டு போட்டிக்கு உறுதுணையாக இருக்கும் அண்ணன் எசியப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இயக்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளந்தென்றல் 10 11 புள்ளிகள், வீரநல்லூர் 7 புள்ளிகள்.
இளந்தென்றல் மலைச்சங்கம் 11 புள்ளிகள், இசக்கிமுத்து BROTHERS வீரநல்லூர் 7 புள்ளிகள்.
இயக்கத்தின் சார்பாக போட்டியாளர்களின் வெற்றி புள்ளிகளை அறிவிக்கும் பிரசாந்த் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். துணைத் தலைவர் ஈசானரை வருக வருக என வரவேற்கிறோம்.
4 பாயிண்ட்.
கடைசி 2 நிமிடங்கள். விளையாட்டின் கடைசி 2 நிமிடங்கள்.
ஒரு பாயிண்ட் இளந்தென்றல் போட்டிங்களா? எப்படி போட்டிங்களா? பாயிண்ட் ஒரு பாயிண்ட். என்ன ஒரு பாயிண்ட்.
ஏ கையில் வச்சுக்கோ தம்பி, பிளேயர் கையில் வச்சுக்கோ. கடைசி ஒரு நிமிடம், விளையாட்டின் கடைசி ஒரு நிமிடம்.
kabaddi போட்டிக்கு தற்காலிக
தம்பி அடிச்சு விளையாடாத, பிளேயரை அடிச்சு விளையாடாத, பிளேயரை அடிச்சு விளையாடாதீங்க.
விளையாட்டு வீரர்கள் அடிச்சு விளையாடாதங்கப்பா, அடிக்க கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி விளையாடுங்க,
kabaddi போட்டி வீரர்களுக்கு தற்காலிக கடை திறந்த திரு பாலா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடிக்காம பிடிச்சி விளையாடுங்க. இசக்கிமுத்து BROTHERS Veeravanallur 7 point, Ilanthendral Malaisengulam 20 பாயிண்டுகள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.